அனைவருக்கும் வணக்கம். அமாவாசை தினம் நம்ம இந்து மதத்தில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. மாதம் மாதம் அமாவாசை வந்தாலும் தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை என்ற மூன்று அமாவாசைகளும் மிகவும் சிறப்புடையது. இந்நேரத்தில் சூரியன் தை மாதத்தில் மகர ராசியில் சஞ்சரிக்கும் காலம். அதாவது சனியின் வீடான மகரத்தில் சனியின் தந்தையான சூரியன் பிரவேசிக்கிறார். ஜோதிட ரீதியாக சூரியன் பிதிர்காரகன், தந்தை வழி உறவினர் எனவும், சந்திரனை மாதுர்காரகன், தாய் வழி உறவினர் என்றும் அழைக்கின்றனர். இம்மாதத்தில் சூரியனும் சந்திரனும் சனியின் வீட்டில் சஞ்சரிப்பதால் தை மாதத்தில் வரும் அமாவாசை மிகவும் முக்கியத்துவத்தை பெறுகிறது. மேலும் ஆடி அமாவாசை அன்று நமக்கு ஆசி வழங்குவதற்காக பித்ருலோகத்தில் இருந்து பூமிக்கு வரும் நம் முன்னோர்கள் ஆறு மாத காலம் இங்கிருந்து தை அமாவாசை அன்று நம் வழிபாடுகளை முழு மனதாக ஏற்றுக்கொண்டு நமக்கு ஆசி வழங்கி மீண்டும் பித்ருலோகம் செல்வதாக சொல்லப்படுகிறது. மேலும் நம்முடைய பெற்றோர்கள் மற்றும் முன்னோர்களுக்கு செய்யும் திதிகள் ஒருவருடைய தலையாய கடமை. எந்த லாபத்தையும் எதிர்பார்த்து செய்யப்படுவது கிடையாது. அமாவாசை தோறும் முன்னோர்கள் வழிபாடு செய்யும் குடும்பம் மிகவும் மகிழ்ச்சியாகவும் மென்மேலும் சிறப்பாகவும் இருப்பாங்கன்னு சொல்லப்படுது. முன்னோர்கள் இறந்த திதி தெரியாதவங்க ஆடி அமாவாசை, தை அமாவாசை, புரட்டாசி அமாவாசையில் அவர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கலாம். நம்ம முன்னோர்கள் உயிரோடு வாழ்ந்த காலங்களில் அவர்களை சரியாக கவனிக்காத காரணத்தால் அவங்க அடைஞ்ச துன்பங்கள் எல்லாம் பாவ கணக்காக மாறி அவங்கள யார் சரியாக கவனிக்கலையோ அவங்களையே சேரும் அப்படின்னு நம்பப்படுது. பித்ருக்கள் இறந்து பித்ருலோகம் போவாங்க. அவங்க ஆத்மா சாந்தி அடைய மறக்காம நம்ம பித்ரு காரியங்களை செய்யணும். இதனால் மனமகிழ்ந்து அவங்க நம்மளை ஆசீர்வாதம் செய்வாங்க. நமக்கு வரும் கெடுதல்களிலிருந்து நம்மளை காத்து நிற்பாங்க. ஒருவன் தன் தாய் தந்தைக்கு சிராத்தம் செய்யாமல் எனக்கு செய்யும் பூஜைகளை நான் ஏற்றுக்கொள்வதில்லை என்று விஷ்ணு பகவான் சொல்லியிருப்பதால இதோட முக்கியத்துவத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம். தந்தை வழி மற்றும் தாய் வழி உறவினர் தான் நம்ம முன்னோர்கள். அவங்க சேர்த்து வைக்கிற சொத்துக்களை நாம் எப்படி அனுபவிக்கிறோமோ அதே மாதிரி அவங்க செய்த பாவ புண்ணியம் எல்லாம் நம்மையே சேரும். நாம் அவங்க உயிரோடு இருக்கும்போது அவர்களை பத்திரமா பாதுகாத்து அவங்க பசியை போக்கணும். அதே மாதிரி அவங்க இறந்ததும் அவங்களுக்கு செய்ய வேண்டிய காரியங்களை சரியாக செய்யணும். நம்ம பித்ருக்கள் நம்ம கடவுள் மாதிரி. அவங்க நம்ம தேவைகளை எளிதாக நிறைவேற்றி தருவாங்க. இந்த வருடம் தை அமாவாசை இருபத்தி எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை இரவு எட்டு மணிக்கு துவங்கி இருபத்தி ஒன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை இரவு ஏழு இருபதுக்கு முடிவடைகிறது. எனவே இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன்கிழமை திதி கொடுக்க உகந்த நாள். அன்று நம் முன்னோர்களை நினைத்து தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். அதன் பின் வீட்டிற்கு வந்து முன்னோர்களின் படத்தை வடக்கு அல்லது கிழக்கு திசையில் வைத்து சந்தனம் குங்குமம் இட்டு துளசி மாலை சூட்டி ஒரு அகல் விளக்கில் தீபம் ஏற்ற வேண்டும். அவர்களுக்கு பிடித்த சைவ உணவுகளை படைத்து அவர்கள் பயன்படுத்திய பொருட்களை உடன் வைத்து வணங்கலாம். அமாவாசை அன்று வாசலில் கோலமிட வேண்டாம்.
காகத்திற்கு உணவளித்துவிட்டு பின் நாம் சாப்பிடலாம். அமாவாசை அன்று அகத்திக்கீரையை பசுவிற்கு கொடுத்தால் மிகவும் நல்லது. தர்ப்பணம் செய்யும் போது கருப்பு எள்ளை மற்றவர்களிடமிருந்து கடன் வாங்கக்கூடாது. நீரில் இருந்து கொண்டு கரையிலோ அல்லது கரையில் இருந்து கொண்டு நீரிலோ தர்ப்பணம் செய்யக்கூடாது. கிழக்கு திசை பார்த்து அமர்ந்து தர்ப்பணம் செய்ய வேண்டும். மனித பிறவி மகத்தான பிறவி. மனிதனாக பிறந்தால்தான் இறைவனை எளிதில் அடைய முடியும். வானுலக தேவர்களாக இருந்தால் கூட இறைவனை தரிசிக்கத்தான் முடியுமே தவிர அவரோடு இரண்டர கலக்க முடியாது. ஆகவே இத்தகைய அரிய மானிட பிறவியை தந்த நம் முன்னோருக்கு நன்றி தெரிவிக்க வாரிசுகளாகிய நாம் எடுத்து நடத்தும் ஒரு விழாவாக அமாவாசை பௌர்ணமியை எடுத்துக்கொள்ளலாம். சூரியனின் வடக்கு திசை பயணம் துவங்கும் உத்தராயண காலத்தின் துவக்கமான தை மாதம் மிகவும் புனிதமானது. இந்த மாதத்தில் வரும் அமாவாசை அன்று கடற்கரை ஸ்தலங்களுக்கு சென்று நம்முடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வணங்குவது மானிடராக பிறந்த ஒவ்வொருவரது ஆன்மீக கடமையாகும்.
இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.